அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதமர் மோடியுடைய ரஷ்யா பயணம் சீனாவுக்கு பதிலடி கொடுக்கவா அப்படிங்கிற கேள்வி தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வந்துட்டுருக்கு. இந்த கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா அனைவர் மத்தியிலையும் இல்லாமல் அரசியல் வட்டாரத்திலையும் உலக நாடுகள் மத்தியிலையும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு, பெரும் எதிர்பார்ப்பையும் அது கிளப்பியிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இது குறித்த பல்வேறு முக்கிய தகவலை தான் இன்னைக்கு நாம் வீடியோவில் விளக்கமாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரதமர் மோடி ரஷ்யா செல்லக்கூடிய அதே நாள் அமெரிக்காவில் நேட்டோவின் 75வது ஆண்டு விழா சிறப்பு உச்சி மாநாடு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தலைமையில் நடக்கப் போகிறது. இந்த மாநாட்டில் உக்ரைன் அதிபர் வொலோதிமிர் ஜெலன்ஸ்கியும் பங்கேற்கிறார். இந்த உச்சி மாநாடு ரஷ்யா உக்ரைன் போர் குறித்து முக்கிய கவனம் செலுத்தக்கூடும். வட அட்லாண்டிக் ஒப்பந்த அமைப்பு, அதாவது நேட்டோ இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு 1949 உருவாக்கப்பட்டிருக்கு. அமெரிக்கா, கனடா மற்றும் பிற மேற்கத்திய நாடுகள் இணைந்து அதனை உருவாக்கியிருக்காங்க. அவங்க அதை சோவியத் யூனியனுக்கு எதிராக அமைத்திருக்காங்க. அப்போது உலகம் இரு துருவங்களாகவே இருந்திருக்கு. ஒரு வல்லரசு அமெரிக்கா, மற்றொன்று சோவியத் யூனியன். இப்போது சோவியத் யூனியன் பிளவுபட்ட ரஷ்யாவை உருவாக்கியிருக்காங்க. அதனால நேட்டோ ரஷ்யாவிற்கு எதிரானதாக கருதப்படுகிறது. ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கும் இடையே கடந்த 2.5 ஆண்டுகளாக போர் நடந்து வந்துட்டுருக்கு. இந்த போர் காரணமாக உலகின் பல நாடுகள் இரு குழுக்களாக பிரிந்திருக்காங்க. ரஷ்யாவுக்கு எதிரான நாடுகள் ஒரு புறம், மறுபுறம் ரஷ்யாவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நாடுகள். அத்தகைய ஒரு வலுவான குழு நேட்டோ ஆகும். அதனால இந்த நேட்டோ உச்சி மாநாடு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. இத்தகைய சூழ்நிலையில பிரதமர் மோடியின் ரஷ்ய பயணம் நேட்டோ உச்சி மாநாட்டிற்கான பதிலடியாக பார்க்கப்பட வேண்டுமா? இது முற்றிலுமா ஒரு இருதரப்பு பயணம் அப்படின்னு இந்திய வெளியுறவு செயலர் வினய் குவாத்ரா செய்தியாளர்களிடம் தெரிவித்திருக்காரு. புதினும் மோடியும் சந்திக்கும் போது யுக்ரைன் பிரச்சினை குறித்தும் விவாதிக்கப்படும் அப்படின்னு வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்திருந்தாங்க. ரஷ்ய இராணுவத்தில் இந்தியர்கள் ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டது குறித்தும் சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டிருக்கு. ரஷ்ய இராணுவத்தில் சுமார் 30 முதல் 45 இந்திய குடிமக்கள் சட்டவிரோதமாக ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டுள்ளதாகவும் இவர்களை விடுவிக்க பிரதமர் மோடி வேண்டுகோள் விடுக்கக்கூடும் அப்படின்னு குவாத்ரா சொல்லியிருந்தார். 2021வது ஆண்டு உச்சி மாநாட்டிற்கு பிறகு இரு நாடுகளுக்கும் இடையே பல விவகாரங்கள் நிலுவையில் இருக்குங்க.
வர்த்தகம், இணைப்பு, விண்வெளி, எண்ணெய், LNG, பாதுகாப்பு தளவாடங்கள், பண பரிவர்த்தனை தொடர்பான விஷயங்கள் குறித்து இரு தலைவர்களும் விவாதிக்கக்கூடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. பிரதமர் மோடி புதின் பல சந்தர்ப்பங்களில் புகழ்ந்து பேசியிருக்காங்க. இந்தியாவிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையிலான கடைசி வருடாந்திர உச்சி மாநாடு புதுடெல்லியில் 2021வது ஆண்டு டிசம்பர் 6ஆம் தேதி நடந்திருக்கு. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அப்போது இந்தியாவிற்கு வந்திருந்தார். கோவிட் தொற்று நோய் காரணமாக இந்த வருடாந்திர கூட்டத்தை 2020 நடத்த முடியல. யுக்ரைன் போர் தொடங்கியதில் இருந்து பிரதமர் மோடி இதுவரைக்கும் ரஷ்யா போனதும் இல்லை. அவர் கடைசியாக 2019வது ஆண்டு செப்டம்பர் ரஷ்யா சென்றிருந்தார். இந்த சுற்றுப்பயணங்கள் இல்லாத போதும் கூட இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவுல எந்த சரிவும் ஏற்படுறது கிடையாது. பிரதமர் மோடியை புதின் பல சந்தர்ப்பங்களில் புகழ்ந்து பேசியிருக்காரு. இருந்தாலும் 2023வது ஆண்டு செப்டம்பர்ல இந்தியாவில் G20 உச்சி மாநாடு நடைபெற்ற போது அதில் புதின் கலந்து கொள்ளல. சமீபத்தில் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் SCO உச்சி மாநாட்டிற்கு புதின் சென்றாரு. ஆனால் மோடி போகல. G20 மாநாட்டின் முடிவில் வெளியிடப்படும் கூட்டறிக்கை ரஷ்யாவும் சீனாவும் ஏற்றுக்கொண்டாங்க. இந்தியாவுக்கு கிடைத்த வெற்றியாக இது பார்க்கப்பட்டது. கூட்டறிக்கையின் வாசகங்களுக்கு ரஷ்யா எதிர்ப்பு தெரிவிக்கல. முன்னதாக உக்ரைன் போர் காரணமாக ரஷ்யா மீது மேற்கத்திய நாடுகள் பொருளாதார தடைகளை விதித்த போது விமர்சனங்களையும் மீறி இந்தியா ரஷ்யாவிடமிருந்து தொடர்ந்து எண்ணெய் கொள்முதல் செய்து வந்திருக்காங்க. ரஷ்யாவிற்கும் சீனாவிற்கும் இடையிலான ஆழமான உறவுகள் இந்தியாவை சிறிது கவலை கொள்ள வைக்கிறது அப்படின்னு நிபுணர்களும் சொல்லியிருக்காங்க. முன்னாள் வெளியுறவு செயலரும் 2004 முதல் 2007 வரைக்கும் ரஷ்யாவுக்கான இந்திய தூதராக இருந்தவருமான கன்வல் சிபல் RT இணையதளத்தில் ஒரு கட்டுரையும் எழுதியிருக்கார். பிரதமர் மோடி தனது மூன்றாவது பதவி காலத்தை தொடங்கியவுடன் மேற்கொண்டுள்ள இந்த பயணம் ரஷ்யாவுடனான உறவுகளின் முக்கியத்துவத்தை காட்டுது. இந்த விஷயத்துல இந்தியா மேற்கத்திய நாடுகள்ல இருந்து தனித்து நிற்கிறது. கூடவே இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில நெருக்கமும் அதிகரித்திருக்கு அப்படின்னு இந்த கட்டுரையில சிபல் சொல்லியிருக்கார். மேற்கத்திய நாடுகளின் பொருளாதார தடைகளை ஏற்க இந்தியா மறுத்துவிட்டது அப்படின்னாலும் அவர் குறிப்பிட்டிருக்காரு. ஒரு சமயத்துல ரஷ்யாவிடமிருந்து அதிக எண்ணெய் வாங்கும் நாடாக இந்தியா இருந்திருக்காங்க. G7 உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக மோடி சில நாட்களுக்கு முன்பு இத்தாலி சென்றிருந்தார். உள்நாட்டு அரசியல்ல முக்கிய விஷயங்கள் நடக்கும் இந்த நேரத்துல அவர் ரஷ்யாவுக்கு சுற்றுப்பயணம் சென்றிருக்கார். மோடி சமநிலையை பராமரிக்க விரும்புகிறார் என்பது இதன் மூலம் தெளிவாகுது. பலவீனமான அரசு மற்றும் வலுவான எதிர்கட்சிகள் காரணமா வெளியுறவு கொள்கையில மாற்றம் வரும் அப்படிங்கிற தோற்றத்தை ஏற்படுத்த விரும்பாததால மோடி இந்த பயணத்தை மேற்கொண்டிருக்காரு.
இந்தியா தனது நலன்களுக்கு தொடர்ந்து முன்னுரிமை அளிக்கும் அப்படின்னு அவர் எழுதியிருக்காரு. சில நாட்களுக்கு முன்பு கஜகஸ்தானில் ஷங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் SCO உச்சி மாநாடு நடந்திருக்கு. இந்த உச்சி மாநாட்டிற்கு மோடி போகல, வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் அனுப்பப்பட்டார். SCOவில் ரஷ்யா முக்கிய பங்கு வகித்தாங்க. அந்த உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ளாததை பிரதமர் மோடி ரஷ்யா செல்வதன் மூலமாக ஈடு செய்கிறார். மோடியின் ரஷ்ய பயணம் இருதரப்பு, பிராந்திய மற்றும் சர்வதேச அளவில் பல பரிமாணங்களை கொண்டிருக்கு அப்படின்னு சிபல் சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவின் ரஷ்யாவுடனான செயல் யுத்தி உறவுகள் சீன ரஷ்ய உறவு மீது தாக்கத்தை ஏற்படுத்தாது அப்படின்னு நிபுணர்களும் சொல்லியிருக்காங்க. சீனாவும் ரஷ்யாவும் SCOவின் முக்கியமான நாடுகள். அதிபராக மீண்டும் பதவியேற்றதுக்கு அப்புறமா புதின் முதல் வெளிநாட்டு பயணமாக சீனா சென்றார். இந்த பயணம் சீனா மீதான ரஷ்யாவின் சார்பை வெளிப்படுத்தியிருக்கு. அதை இந்தியாவும் கவனித்திருக்காங்க. ரஷ்யாவிற்கும் சீனாவிற்கும் இடையிலான ஆழமான உறவுகள் இந்தியாவை சிறிது கவலை கொள்ள வைக்குது அப்படின்னு Manohar Parrikar Institute of Defence Studies and Analysis துணை உறுப்பினர் ஸ்வாஸ்த ராவ் அப்படிங்கிறவரை சொல்லியிருக்காரு. உங்களுடைய சிறந்த நண்பர் உங்கள் எதிரியுடன் ரொமான்ஸ் செய்வது போன்றது இது அப்படின்னும் இந்த கவலையை கருத்தில் கொண்டு பார்க்கும்போது பிரதமர் மோடி ரஷ்யா சென்று புதினை சந்திக்கிறத புரிந்து கொள்ள முடிகிறது அப்படின்னும் அவர் குறிப்பிட்டிருக்கார். கடந்த காலங்களில் பிரதமர் மோடி ஆட்சிக்கு வந்தவுடன் அண்டை நாடுகளான பூடான், மாலத்தீவு, இலங்கை மற்றும் நேபாளம் ஆகிய நாடுகளுக்கு சென்று வந்திருக்காரு. இந்த முறை மோடி அவ்வாறு போகல. ரஷ்யாவை தொடர்ந்து மோடி வியன்னாவுக்கு போகிறார். 40 ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய பிரதமர் ஒருவர் முதல் முறையாக ஆஸ்திரேலியா செல்ல போகிறாங்க. இந்தியா ரஷ்யா உறவுகளில் எண்ணெய் கொள்முதல் ஒரு முக்கிய விஷயமாயிருக்கு. கடந்த 23 மாதங்களில் ரஷ்யாவிடம் இருந்து எண்ணெய் வாங்கியதன் மூலமா இந்தியா சுமார் 1 லட்சம் கோடி இந்திய ரூபாய் படி 13 பில்லியன் அமெரிக்க டாலர்களை மிச்சப்படுத்தியும் இருக்காங்க அப்படின்னு ஏப்ரலில் வெளியிட்ட ஆய்வறிக்கை தெரிவிக்குது. சர்வதேச அளவில் ரஷ்யா தனிமைப்படுத்தவில்லை என்பது மோடியின் ரஷ்ய பயணத்தின் மூலம் புதின் காட்ட விரும்புகிறார். இது அவருக்கு மிகவும் முக்கியமானது அப்படின்னு சர்வதேச விவகாரங்கள் நிபுணர் ஒருவர் சொல்லியிருக்காரு. சீனாவுக்கு பதில் அளிக்கும் விதமா இந்தியா ரஷ்யாவுடனான தனது உறவை வலியுறுத்தி காட்ட விரும்புகிறாங்க அப்படின்னு ஜெனரல், அதாவது ஒரு வெளியான செய்தி அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு. பனிப்போர் காலத்துல இருந்தே சோவியத் யூனியன் இந்தியாவுடன் நெருக்கமாக இருந்து வந்திருக்காங்க. ஆனால் சமீபத்திய ஆண்டுகளில் சீனாவின் எழுச்சி இந்தியாவையும் அமெரிக்காவையும் நெருக்கமாக கொண்டு வந்திருக்கு. ரஷ்யாவிற்கு மாற்று வழிகள் இருப்பதாகவும் அது தனிமைப்படுத்தவில்லை அப்படின்னும் சீனாவையே முழுமையாக சார்ந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னும் இந்தியா காட்ட விரும்புகிறது அப்படின்னு நிபுணர்களும் சொல்றாங்க. மோடியின் ரஷ்ய பயணத்தை மேற்கத்திய நாடுகள் ஆச்சரியமான நடவடிக்கையாகவே பார்க்கக்கூடாது.
அமெரிக்காவின் கைப்பாவையாக மாறுவதற்கு பதிலாக இந்தியா தனது சொந்த வெளியுறவு கொள்கையை வகுக்கிறாங்க. அது இந்தியாவுக்கு நல்லது அப்படின்னு சமூக ஊடக பதிவு குறிப்பிட்டிருக்கு. இந்தியாவின் வெளியுறவு கொள்கையில் அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவிற்கும் தனித்தனி இடமும் இருக்குங்க. தொடர்ந்து சர்வதேச தடைகளை விதிப்பது அமெரிக்காவின் அணுகுமுறையாகவே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும்.